என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.
உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த முயற்சியிலே இன்றைக்கு ஒரு நல்ல பதிவை நாம் பார்க்க இருக்கிறோம். என்ன பதிவு என்று சொன்னால், உறங்குவது, படுத்து உறங்குவது. படுத்து உறங்குவது எப்படி? எப்படி படுத்து உறங்கினால் நமக்கு நல்ல உறக்கம், நம்முடைய வாழ்க்கையிலே நல்லதெல்லாம் நடக்கும் என்பதை பார்ப்பதற்காகத்தான் இந்த பதிவு. அதற்கு முன்பாக நம்முடைய பதிவுகளிலே கேள்வி பதிலை கேட்டு சரியான பதிலை அனுப்பி வைக்கின்ற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு சாயப்பாவுடைய படத்தையும் அவருடைய உதி பிரசாதத்தையும் அனுப்பி கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆகையினாலே அந்த வகையில இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு கேள்வி. அந்த கேள்வியை இந்த பதிவினுடைய கடைசியிலே கேட்கப்படும். அதுவும் கூட இந்த உறங்குவது சம்பந்தப்பட்டது தான். பாபா உறங்குவது சம்பந்தப்பட்டது. என்ன? அதற்கு முன்பாக நாம் படுத்து உறங்குவது எப்படி, எப்படி உறங்கினால் என்னெல்லாம் நடக்கும் என்பதை நாம் பார்ப்போம். பார்ப்போமா? ஒரு செய்யுள், ஒரு பழம்பெரும் பாடல். என்ன பாடல்னா, தன் ஊர் கிழக்குதான், தன் ஊர் கிழக்குதான், தங்கின ஊர் மேற்கு என்றும் வேட்டகம் தெற்கு என்றும் உனக்கு சொன்னேன், வேண்டா ஊர் வடக்கு அப்படி ஒன்று பழம்பெரும் பாடல் இருக்குது. எந்த காரணத்தை கொண்டும் வடக்கு பக்கமாக நாம் தலை வைத்து படுக்கவே கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் வடக்கு பக்கமாக தலை வைத்து படுக்கவே கூடாது. படுத்து உறங்குகின்ற பொழுது இறைவனை கைகூப்பி தொழ வேண்டும். இரண்டு திசைகள் சேருகின்ற மூலை வாக்கிலே தலையை வைத்து படுக்கக்கூடாது. வடமேற்கு வடகிழக்கு இப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த இரண்டு திசைகளும் சேருகின்ற மூலையிலே தலை வைத்து படுக்கக்கூடாது. மேல் போர்வையை உடல் முழுதும் போர்த்தி கொண்டு உறங்குவது நல்லது. தான் வசிக்கின்ற வீட்டிலே கிழக்கே தலை வைத்து இடப்புறம் உடல் கீழே இருக்குமாறு அல்லது மல்லாந்து படுக்கவும். இதனால் காந்த சக்தியானது வடபுறமிருந்து முதுகுத்தண்டு, வலது கைப்பகுதி, மூட்டு, தோள்பட்டைக்கு வந்து சேரும். இதனால் முதுகுத்தண்டு வலுவு அடையும். கை கால்களிலே வீக்கம் வலி வராது. கூன் விழவே உழாது.
என்ன, அதாவது லெஃப்ட் ஹேண்ட், இடது பக்கம் உடல் கீழே இருக்குமாறு, இடது கை கீழே இருக்குமாறு படுக்கணும்னு சொல்றாங்க பெரியவங்க. இடதுபுறம் படுப்பதாலே இருதயம் சுகமாக இருக்கும், சுகமாக இயங்கும், சுவாசம் லகுவாக வெளிவரும். மல்லாந்து படுத்து அதிக நேரம் தூங்கக்கூடாது. இது ஜீரணத்திற்கு இடையூறாக இருக்கும். சிறுநீரகங்கள் மீது அழுத்தம் ஏற்படுத்தும். ஆண்களுக்கு கனவு மூலம் விந்து வெளியாகிவிடும். பகலிலே தூங்கவே கூடாது, அது ஆயுளை குறைக்கும், உடல் பெருத்துவிடும். பகல் உணவிற்கு பின் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். இதனால் மன இறுக்கம் குறையும். ஆனால் அது நல்ல உறக்கமாக இருக்கவே கூடாது. பகல்ல தூங்குறது நல்ல உறக்கமா இருக்கக்கூடாது. அரைகுறையா தூங்கிட்டு தூக்கம் வரும்போது வெளியில எழுந்து வந்துடணும்னு சொல்றாங்க. இடதுபுறமாக ஒரு கழித்து கால்களை சுருட்டி மடக்காமல் உறங்க வேண்டும். கால்களை நீட்டி வைத்திருக்க வேண்டும். இருதயத்திற்கும் அதன் பாகங்களுக்கும் தேவையான பிரா பிராண வாயுவும் இரத்தமும் இதன் மூலமாக சுப சுலபமாக கிடைக்கும். இடதுபுறம் ஒரு கழித்து படுத்தால் இந்த மாதிரியான நமக்கு எல்லா விதமான ஆரோக்கியங்களும் கிடைக்கும். எளிதிலே மலம் கழியவும் வழி செய்கிறது. எனவே நாம் இடது பக்கம்தான் தலை வை உடலை சாய்த்து படுக்க வேண்டும். நாம் விடுகின்ற மூச்சு காற்று அந்த மாதிரி படுக்கின்ற பொழுது நாம் விடுகின்ற மூச்சு காற்று இடது நாசியிலே மூக்கிலே ஓடும் பொழுது அதற்கு சந்திரகலை என்றும், வலது நா வலது நாசியிலே ஓடுகின்ற பொழுது அதற்கு சூரியகலை என்றும் கூறப்படுகிறது. சந்திரகலை குளிர்ச்சி, சூரியகலை உஷ்ணம். நாம் வலதுபுறம் ஒரு கழித்து படுத்தால் இடது நாசியிலும், இடதுபுறம் ஒரு கழித்து படுத்தால் வலது நாசியிலும் சுவாசம் நடைபெறும். இடதுபுறம் சாய்ந்து படுக்கின்ற பொழுது சூரியகலையின் சுவாசம் உடலுக்கு உஷ்ணத்தை கொடுத்து உண்ட உணவு எளிதிலே ஜீரணமாக வகை செய்கிறது, நம்முடைய களைப்பையும் நீக்குகிறது. வலதுபுறம் சாய்ந்து படுத்தால் சந்திரகலை சுவாசத்தால் உடலிலே குளிர்ச்சி ஏற்பட்டு உண்ட உணவு ஜீரணமாக தாமதமாகிறது. உடலிலே மந்தத்தன்மையையும் தலைவலியையும் ஏற்படுத்துகிறது. வெறுந்தரையிலே படுக்கவே கூடாது. பாய் போன்ற விரிப்பின் மீதுதான் படுத்து உறங்க வேண்டும். குறுகிய காலம் உறக்கம் என்றாலும் ஆழ்ந்த உறக்கம் நமக்கு தேவைப்படுகிறது. மனமும் உடலும் தான் செய்த முயற்சி அளவிற்கு ஏற்ற வகையிலே இளைப்பாற வேண்டும். மனதையும் உடலையும் இளைப்பாற்றுவது உறக்கம் மட்டுமே. உறக்கத்திற்கு ஏற்ற காலம் இரவு மட்டும்தான். இரவிலே பின்பகுதியிலே உறங்குவதை காட்டிலும் முன்பகுதியிலே உறங்குவது ஆரோக்கியத்திற்கு நல்லது.
கழுத்திற்கும் தோளிற்கும் மத்தியில் இருக்கும் அளவினதாகிய உயரத்தில் இலவம் பஞ்சு தலையணையை தலைக்கு வைத்து படுத்தால் கால் முதல் தலைவரை உள்ள எந்த பக்கத்து நரம்புகளும் சமனமாக இருக்கும். சிரசை பற்றிய நோய்களும் தொலையும். தலையணையை மிக உயரமாக வைத்து கொள்ளவே கூடாது. இரவிலே முன்பாக தூங்கி அதிகாலையிலே எழுவதே உடலுக்கும் மனதிற்கும் நன்மையை தரும். சாப்பிட்ட பின் தூங்கக்கூடாது, உடனடியாக தூங்கக்கூடாது. சாப்பிட்டு குறைந்தது இரண்டு மணி நேரம் கழித்தே உறங்க வேண்டும். சிறிய குழந்தைகள் பதினைந்து முதல் இருபது மணி நேரம் உறங்கலாம். குழந்தைகள் பனிரெண்டு மணி நேரம் உறங்கலாம். இளைஞர்கள் எட்டு மணி நேரம் உறங்கலாம். முதியோர்கள் ஆறு மணி நேரம் உறங்கலாம். இரவிலே படுப்பதற்கு முன் கட்டாயம் சிறுநீர் கழித்துவிட்டு கை கால்களை கழுவிக்கொண்டு அது காய்ந்த பின்னரே படுப்பதற்கு போக வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் கால் கை ஈரம் காயும் முன்பாக படுக்கவே கூடாது. இதையெல்லாம் செய்துதான் பாபாவும் வாழ்ந்து வந்தார். பாபா இதையெல்லாம் செய்து நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்க சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நாம் கேள்விக்கு வருவோம். கேள்விக்கான பதிலை நீங்கள் தெரிவித்தால், இந்த கமெண்ட் பாக்ஸிலே தெரிவித்தால் அதற்கான பரிசான சாயப்பானுடைய படமும் சாயப்பானுடைய உதி பிரசாதமும் அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறோம். சாயப்பா தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு இடத்திலே உறங்குவதை பழக்கமாக வைத்திருந்தார். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வெவ்வேறு இடங்களிலே படுத்து உறங்குவதை தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு பழக்கமாகவே கடைபிடித்து வந்தார். அந்த இரண்டு இடம் எந்த இடம்? இதுதான் கேள்வி. கேள்விக்கு சரியான விடையை நீங்கள் அளித்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு பாபாவினுடைய படமும் பாபாவினுடைய உதி பிரசாதமும் உங்களுக்கு வந்து சேரும். என்ன, சரியான பதிலை அனுப்புகிறீர்களா? சரியான பதிலை அனுப்பி சாயப்பானுடைய படத்தை வரவழைத்துக் கொள்ளுங்கள்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.